நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முக்கியமான ஒரு தகவல். அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரணும்னா பக்கத்திலே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வீடியோவில் என்ன தகவல் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? நண்பர் ஒருவர் இந்த தகவலை நமக்கு வந்து பரிமாறி இருந்தார். வீடியோவில் உங்களுக்கு அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதற்கு முன்பு இந்த தகவலை பெற்ற நண்பர் பே. சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் கேட்ட தகவல், அவர் வாங்கி பெற்ற தகவலை தான் நமக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவருக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுட்டு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு அவருடைய கோரிக்கைகள் வெற்றி பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன தகவல் கேட்டிருந்தார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மக்களை தேடி சிறப்பு மனுநீதி முகாம் திருச்சி மாவட்டத்தில் வந்து நடைபெற்றிருக்கு. அந்த முகாமில் சவுந்தரராஜன் அவர்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்துருக்கிறாரு மாவட்ட கல்வி அலுவலருக்கு. சரிங்களா? என்ன கோரிக்கை அப்படின்னா, ஆசிரியர் நியமன தேர்வு வந்து ரத்து செய்ய கோரி மனு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு வந்து மனுவில் வந்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, மனு பரிசீலிக்கப்பட்டது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் நியமனத்தின் பொழுது ஆசிரியர் தேர்வாணையத்தால் ஒதுக்கீடு செய்யும் பொழுது பணி வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதே போல் கோரிக்கை ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்பதற்கு மனு ஏற்கப்படுகிறது அப்படின்னு வந்து அவருக்கு வந்து சைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க மாவட்ட கல்வி அலுவலர். சரிங்களா? இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, ஆசிரியர் நியமனத்தின் பொழுது ஆசிரியர் தேர்வாணையத்தால் ஒதுக்கீடு செய்யும் பொழுது பணி வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். சரிங்களா? இந்த பணி வாய்ப்புங்கிற விஷயத்தை வந்து நம்ம வந்து கவனமாக எடுத்துக்கணும். வாய்ப்புங்கிறது பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஒன்று. சரிங்களா? ஒரு 100 போஸ்ட்டுனா 1000 பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். பணி யாருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நண்பர் வந்து சிஎம் செல்லுக்கு இந்த கோரிக்கையை வச்சுருந்தா அங்கேருந்து வரக்கூடிய பதில் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையான வெற்றி அப்படின்லாம் சொல்ல முடியாது. எப்போ அரசாணையை மாற்றுறாங்களோ அப்போ தான் வந்து முழுமையான வெற்றி அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் சிஎம் செல்லுக்கு கோரிக்கை வைத்து இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு. அங்கேருந்து இந்த மனு ஏற்கப்படுகிறது, அந்த நியமன தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு வந்திருந்தால் ஒரு முழுமையான மகிழ்ச்சியை தந்திருக்கும். எனவே யாராக இருந்தாலும் கோரிக்கை வைக்கிறதா கொஞ்சம் பெரிய அளவில் எங்கே ரீச் பண்ணுமோ அங்கே வைக்கிறது வந்து நல்லது. இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு நன்றி.